இப்ப பாட்டின் முதல் ரெண்டு அடிகள் பூதத்தாழ்வாருடைய பெருமை. பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்னா, போன பாட்டில் சொன்ன வரலாற்றின் தொடர்ச்சி. திருக்கோவலூர்ல மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம், அதன் இடைக்கழி என்னும் ரேழி, மூவர் நிற்கலாம், இருவர் அமரலாம், ஒருவர் சயனிக்கலாம். அந்த அறைக்குள்ளே பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் எழுந்தருளியிருந்தார்கள். கதவு உள்பக்கம் தாழிடப்பட்டிருக்கு. ராத்திரி பன்னெண்டு மணி, வெளியே மழை பொழிகிறது. ஆனா இந்த மூணு பேருக்கு நடுவுல நாலாவதா ஒரு நபர் வந்து இவர்களை நெருக்கி உரசுவது போல இவாளுக்கு ஒரு ஃபீலிங். நடுவுல யார் வந்திருக்கான்னு தெரியணும். அதனால முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அந்த விளக்கு எதுக்கு ஏத்தினாராம்? முதல்ல நாம பகவானை காண வேண்டும் என்றால் உள்ள பாக்குறதுங்கிறது அப்புறம், முதல்ல வெளி விஷயங்களை நோக்கியே நம்ம பார்வை போறது. வெளி விஷயங்களை குறித்த ஒரு அறியாமை, புற இருள்னு ஒண்ணு இருக்கு. இந்த வெளி விஷயங்கள்லாம் நிரந்தரமானவை கிடையாது, இவையெல்லாம் நிலையற்றவை, நமக்கு சேராதவை, தாழ்ந்தவை. அந்த ஒரு புரிதலும் வரணும். அப்போ வெளியறிவும் ஏற்பட வேண்டும். வெளியே உள்ள அறியாமை நீங்கி வெளியறிவு என்பதும் ஏற்பட வேண்டும். அதற்காகத்தான் பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணார், வெளி விளக்கு ஒண்ணு ஏற்றினார். வெளியே உள்ள பொருள்களை கொண்டு வையம் தகழியா வார் கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்றுன்னு வெளிப்பொருள்கள் பூமியையே அகலாக்குவது, கடல் நீரை நெய்யாக்குவது, வேதங்களையும் பாசுரங்களையும் திரியாக்குவது, அதிலே சூரியன் ஒரு ஜோதியை ஏற்றுவது, இதெல்லாம் ஏற்றியதாலே ஓஹோ இந்த வெளிப்பொருள்களை பார்த்து மயங்கக்கூடாது, அது ஒன்னொன்னுக்குள்ளேயும் பெருமாள் இருக்காருன்னு புரிஞ்சு போச்சு. இதை புரிஞ்சுண்டா அதே பகவான் நம் இதயத்தில் நமக்குள்ளும் இருக்கான்னு தெரியும். ஆனா உள்ளத்துல இருக்க பெருமாளை சேவிக்கணும்னா உள் இருள்னு ஒண்ணு மறுபடியும் வந்துடுறது. வெளியிருள் தானே போச்சு. உள்ளுக்குள்ள பார்த்தா நாம் செய்த பாபங்கள், அந்த பாபத்தால் விளைந்த அறியாமை உள்ளிருக்கும் பகவானை காண ஒட்டாமல் தடுத்துட்டே இருக்கு. இப்ப இதுக்கு ஒரு விளக்கேத்தணுமே, இந்த உள்ளிருக்கும் அறியாமைங்கிற இருளை போக்கி உள்ளே அந்த ஞானத்தை கொடுத்தாதான் பெருமாளை சேவிக்க முடியும். அந்த உள் விளக்கை ஏத்தினவர் யாருன்னா பூதத்தாழ்வார். அதுதான் இந்த பாசுரம் பாருங்கள். இறைவனை காணும் இதயத்து இருள் கெட, இறைவனை சர்வேஸ்வரனாகிய பகவானை காணும், காணக்கூடிய கருவின்னு அர்த்தம். இந்த இடத்துல காணும்னா காணக்கூடிய கருவியான இதயத்து, இதயம் மனசு இருக்கே, மனசுங்கிற கருவியை கொண்டுதான் பகவானை காண முடியும். இந்த வெளிக்கண் ஊனக்கண் இருக்கே, வெறும் ஊனக்கண்ணால பகவானை காண முடியாது. இல்லையே, அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காமிச்சான், அவருக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தாரேனா அவளுக்கெல்லாம் பகவான் ஞான கண்ணை கொடுத்து தரிசனம் கொடுப்பான். நல்லா நோட் பண்ணுங்க, பகவான் தரிசனம் கொடுக்க மாட்டான்னு சொல்லல, இந்த கண்ணுக்கு அந்த சக்தி கிடையாது. அப்போ ஒருத்தனுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு பகவான் நினைக்கிறான்னா அவனுக்கு ஞானக்கண் என்பதை கொடுப்பான். அந்த ஞானக்கண்ணுக்கு அடிப்படையாக இருப்பது எதுனா மனசான். அதனாலதான் சாந்தோக்கிய உபனிஷத் சவா ஏத்தேன திவ்யேன சக்ஷுஷா மனசா ஏதான் காமான் பஷ்யன் ரமதே என்று சொன்னது.